தனுசு ராசி அன்பர்களே, மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். நான்காவது வீட்டில் புதன் இருப்பது சாதகமான நிலை. ஆனால் புதன் 10ஆம் வீட்டில் தொடர்ந்து பார்வை பெறுவார். ஆனால் புதனின் சராசரி முடிவுகளை விட சற்று சிறப்பாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் சில சிரமங்களை சந்தித்த பிறகு உங்கள் பணித்துறையில் வெற்றியை அடைய முடியும். அதே நேரத்தில் கவனக்குறைவு அல்லது திட்டமிடாமல் வேலை செய்தால் விளைவுகளும் மோசமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் திட்டமிட்ட முறையில் செயல்பட முயற்சி செய்யுங்கள். வணிக கண்ணோட்டத்தில் மாதம் சராசரியாக இருக்கும். இருப்பினும் ராகு, கேது மற்றும் செவ்வாயின் தாக்கம் மற்றும் புதனின் தாழ்வு நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு எந்த ஒரு வணிக அபாயத்தையும் எடுப்பது நல்லது அல்ல. கல்வி கண்ணோட்டத்தில் மார்ச் மாதம் பொதுவாக சராசரி முடிவுகளை தருவதாக தெரிகிறது. ஆரம்ப கல்வி காரணமாக புதன் வலுவிழந்த நிலையில் இருந்தாலும் நான்காம் வீட்டில் உச்சமான சுக்கிரனுடன் இருப்பதால் கடினமாக உழைக்கும் மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவதில் வெற்றி பெறுவார்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி தொடர்ந்து மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சித்து வருகிறார். எனவே குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். ஆனால் இந்த மாதம் இரண்டாம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் மற்றும் இரண்டாம் வீட்டின் அதிபதி சில காலம் அமைவதால் பலன்கள் ஒப்பீட்டு அளவில் பலவீனமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் காதல் உரை பற்றி பேசினால் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலை இந்த மாதம் சாதகமாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். திருமண வாழ்க்கையை பற்றி பேசினால் இந்த விஷயத்தில் ஏழாம் அதிபதி நிலை சிறப்பாக இல்லை. இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனின் நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. எனவே உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல லாபத்தை, ஆனால் இந்த மாதம் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் சில சமயங்களில் பலவீனமான பலன்களை தரலாம். உங்கள் லக்னம் அல்லது ராசியின் ஆளும் கிரகமான குரு ஆறாம் வீட்டில் இருக்கிறார்.